வங்கக்கடலில் உருவாகக்கூடிய சென்யார் புயல் காரணமாக தமிழகத்தில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் மிக கனமழை பதிவாகும் என்பது குறித்து நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. குறிப்பாக நமக்கு மழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே தென்காசி மாவட்டங்களில் மிக கனமழை புரட்டி போட்டது. அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை மிக அதிகமாக பதிவானது நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டங்கள், கடலோர பகுதிகளிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். இந்த சென்யார் புயல் வர்றதுக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பெரும்பாலான பகுதிகளில் கடுமையான மழை கொட்டி தீர்த்திடும். அங்க மழை முடிந்ததுக்கு அப்புறமா வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகிறது நம்ம பார்க்க முடியும். தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து தமிழகத்தை மிரட்டவும் ஆரம்பிக்கும். அதனால 120 கிலோமீட்டர் வேகத்துல இந்த சென்யார் புயல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக உஷாராக இருக்கணும். நீங்க நண்பர்களே லைக் பண்ணுங்க. இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு அடுத்து வரும் நாட்கள்ல புயல் பத்தின தகவல் உங்களுக்கு தெரிய வரும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடலில் உருவாகிற சென்யார் புயல் பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கடும் கனமழையானது ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களிலும் இந்த புயல் காரணமாக அதிக மழையும் அதிக காற்றுடைய வேகத்தன்மையும் இருக்க போகுது. சாதாரணமாக நமக்கு ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் வேகத்துல காத்தடிச்சாலே நமக்கு ரொம்ப என்ன சொல்றது, நிறைய இடங்கள் ஓரளவு நமக்கு அந்த கணிசமான அந்த பாதிப்புகள் இருக்க நம்ம பார்க்க முடியும். இது இப்போ 100 120 கிலோமீட்டர் வேகம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளால தாங்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். 90லேருந்து 120 அப்படிங்கிறப்போ மரங்கள் வேரோடு சாயும், மின் கம்பங்கள் காற்றுல பறக்கும். அதே மாதிரி குடிசை வீடுகள் ரொம்ப கஷ்டம், நிறைய இடங்கள் குடிசை வீடுகள் சேதமடையும். அது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கு. 100 முதல் 120 கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கும் அப்படிங்கிறதான் சொல்லி ஆகணும். சென்னை மட்டுமல்ல, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இயல்பு வாழ்க்கையானது முற்றிலுமாக முடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய இடங்கள்ல மழை, வெள்ளம் மற்றும் அதிகப்படியான பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் கண்டிப்பா இருக்க போகுது. நவம்பர் இறுதியில மிக மோசமான ஒரு மழையினுடைய ஆபத்துக்குள்ள நம்ம போக போகிறோம். நிறைய இடங்கள்ல மிக கடுமையான தாழ்வான பகுதிகளில் மிக மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது வரப்போகுது. முதற்கட்டமாக தாழ்வு பகுதியாக உருவாகி மேலும் வலுவடைந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரும். முதற்கட்டமாக இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போதான் இது சென்னை நோக்கி நகரக்கூடும். வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்தாதான் இது சென்னையை தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும். நகர்ந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நமக்கு அதிக மழை பொழிவையும் கொடுக்க போகுது. சரி, இது எல்லாமே முழுமையா அப்படியே சென்னையிலே கரை கடந்துருமாங்க, சென்னையிலே இது முழுமையாக இந்த புயல் வருமா, இல்லை ஆந்திராவுக்கும் கொஞ்சம் போகுமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஆந்திராவிற்கும் சில பகுதி அந்த புயலுடைய மைய பகுதி பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் தான் கரையை கடக்கும். அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் தமிழகத்துல மோதி அடிக்கும். அதே மாதிரி தெற்கு ஆந்திராவிலும் அந்த மேகக்கூட்டங்கள் மோதும் பொழுது அதிக அளவுல மழை பொழிவு நிச்சயமாக இருக்கும். தொடர்ந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் நமக்கு என்னதான் மைய பகுதி வந்து தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்ந்தாலும் அதனுடைய ஓரப்பகுதி முழுவதுமாக சென்னையில இருக்கும் அப்படிங்கிறதுனால அதிக மழை நமக்கு இருக்கும். காற்றுடைய வேகத்தன்மை கொஞ்சம், அதாவது ஆந்திராவில் 120 கிலோமீட்டர்னா நமக்கு வந்து ஒரு 90லேருந்து 100 கிலோமீட்டர் வேகமாவது கண்டிப்பாக வீசும். அதிலும் குறிப்பாக இந்த கடலோரமாக கடல் ஒட்டி இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்புகள் ஆபத்துகள் ரொம்ப அதிகம். யார் யாரெல்லாம் கடல் பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர்லேருந்து 7 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கீங்களோ, அதாவது உதாரணமாக நம்ம சொல்லணும்னா மெரினா கடற்கரையிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து 7 கிலோமீட்டர் தாங்க, வெறும் 9 கிலோமீட்டர் தாங்க அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கெல்லாம் வந்து அதிக பாதிப்புகள் அதிக சேதங்கள் இருக்கும். அதாவது 10லேருந்து 15 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த மெரினா கடற்கரையிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 15 கிலோமீட்டர் தாங்க இருக்கும் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிக பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தியாச்சு. சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே வந்து கரை கடந்து அதிக மழை பொழிவையும் கண்டிப்பாக கொடுக்கும். நெல்லூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சித்தூர், ஓங்கோல் போன்ற நிறைய இடங்கள்ல நமக்கு தெற்கு ஆந்திரா பகுதிகளிலும் பலத்த மழை வந்து பதிவாகும். இதுல காற்றுடைய வேகம் நமக்கு எவ்வளவு இருக்கும்னா திருவள்ளூர் மாவட்டத்துல 120 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி போன்ற இடங்கள் அதிக அளவுல காற்றுடைய வேகத்தன்மை வீசும். சென்னையில வந்து 90ல இருந்து 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான காற்று வீச வாய்ப்பு இருக்கு. காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல 80ல இருந்து 90 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பலமான சூறாவளி காற்றானது கண்டிப்பாக இருக்கும். அதனால காற்றுடைய வேகத்தன்மையும் அதிகமா இருக்கு, மழையும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுதுங்க. நவம்பர் 27 முதல் 30 வரை கடும் கனமழை கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடையும். அதனால 27, 28, 29, 30 தயவு செஞ்சு எங்கேயும் வெளியே போயிடாதீங்க. மழை ரொம்ப ரொம்ப தீவிரமா நமக்கு வந்து காத்திருக்கு. தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் மழை பொழிவுகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நவம்பர் 27 முதல் 30 வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல தீவிரமடைய போகுது. அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கு தமிழகத்தில் பரவலாக விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை சில மாவட்டங்கள்ல பதிவாகும். அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்கும் தமிழகத்தில் பரவலாக விட்டு விட்டு கனமழையும் தீவிரமடைய போகுது. சில இடங்கள்ல கனமழையாக இருந்தாலும் சில இடங்கள்ல மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். பல்வேறு பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளிலும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். சில இடத்துல பார்த்தா கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழையாகவும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். 3 தினங்கள்ல தமிழகத்தில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகளும் இருக்கு. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒன்று மாலை நேரங்களில் மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா இரவு மற்றும் நள்ளிரவில் கணிசமாக நமக்கு மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால எங்கேயும் நமக்கு வந்து மழை போயிடாது, இங்கே தான் நமக்கு இருக்க போகுது. அடுத்து நமக்கு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு என்னென்ன அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை எப்படி இருக்கு அப்படிங்கிற நம்ம நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
அதே போல டெல்டா மாவட்டங்களில் மாலை நேரங்களில் கனமழை நேற்றைக்கு பார்த்திருப்பீங்க. திருவாரூர், அதே மாதிரி நாகப்பட்டினம், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையுமாக நமக்கு வந்து பதிவாச்சு. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் சென்னியார் புயல் கிட்ட நெருங்கும் பொழுது கனமுதல் மிக கனமழையெல்லாம் டெல்டாவில் வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்குது. 25ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் வலுவான கனமழை இருக்க போகுது. மதுரையிலேருந்து குமரி வரைக்கும் 25 வரைக்கும் மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மழை தீவிரம் குறைஞ்சு போயிடும். மேற்கு தொடர்ச்சி அதே மாதிரி தான் நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் தொடர் மழை வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் எதிர்பார்க்கலாம். அதனால சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்க்கும். அடுத்த 3 தினங்களுக்கும் தமிழகத்தில் பரவலாக மழை தீவிரமாக வாய்ப்பு. உள் மாவட்டங்களில் வந்து சென்னியார் புயல் கிட்ட நெருங்கும் போது தான் நமக்கு நிறைய மழை கிடைக்க வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இது போன்ற மாவட்டங்கள்லாம் சென்னியார் புயல் நமக்கு கரையை கடக்கும் போது உங்களுக்கு மிக கனமழை வந்து பதிவாகும். அதனால் அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. அடுத்த வாரத்தில் நமக்கு உள் மாவட்டங்களில் தேவையான மழை பொழிவு எவ்வளவு பதிவாகணுமோ அவ்வளவும் உங்களுக்கு பதிவாகிட்டு தான் நமக்கு வந்து போக போகுது. அதனால கவலைப்படாதீங்க. அடுத்த வாரத்தில் அதிகப்படியான மழை திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் ரொம்ப தீவிரமான மழையாக இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் கனமழை பொறுத்தவரை சென்னியார் புயல் காரணமாக வெளுத்து வாங்க போகுது. தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் இது ஒன்றோட முடிய போறதில்லை. அடுத்த டிசம்பர் மாதத்திலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்தவரை வங்கக்கடலில் உருவாகி மிகப்பெரிய பாதிப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம் நண்பர்களே. நீங்க உஷாராக இருந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.